இந்த மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு நூறு கிலோ உடைக்கும். இந்த மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நானூறு கிலோ உடைக்கலாம் ஒன் ஹவர்.
ஒரு ஒன் ஹவருக்கு.
ஏன்னா அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா Vadugapatti என்ன காரணம் இதாச்சுன்னா, முத முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா கொடைக்கானல்ல இருந்து அன்றைக்கி பூண்டு வாங்க வந்தவங்க Vadugapatti யில் கொஞ்சம் பூண்டு வா கொடுத்துட்டு வேறு பொருளாக வாங்கிட்டு போனாங்க.
அதான் அதான். Vadugapatti. சரி.
உணவு தானியத்துக்கு சாப்பிட்றதுக்கு வாங்கிட்டு போனது அந்த அப்படி அது டெவலப் ஆனதாக Vadugapatti. நம்ம கேள்விப்பட்டது வந்து பார்த்தீங்கன்னா இதுதான்.
சரி,
மத்திய பிரதேச, ராஜஸ்தான், குஜராத் இந்த மூணு ஸ்டேட்லையுமே போய் நேரடியாக விவசாயிகிட்டே பர்ச்சேஸ்.
ம் ம் சார், இன்னைக்கு வந்து பூண்டு பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வந்து பல ஆங்கிள் பண்ணுறாங்க சார்.
ம்
இன்னைக்கு வந்து சாதாரண எக்ஸல்ல வச்சுக்கிட்டு சுற்றிட்டு இருக்காங்க, டெம்போல கொண்டு போகிறாங்க.
ம்
அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஹோட்டல்ஸு எங்கெங்கே அதிகமாக சாப்பாடு செய்கிறாங்களோ அங்கெல்லாம் கொண்டு போய் மொத்தமாக கொண்டு கொடுத்துட்டு இருக்காங்க.
ம்
அப்புறம் கடைகள் கொடுத்துட்டு இருக்காங்க. இப்படி எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. இது எதை நம்ம கையில் எடுத்தோம்னா ஈஸியாக சம்பாதிக்க கொடுத்துட்டு இருக்கீங்க ஒரு கிலோ?
ம் இன்னைக்கு வந்து மார்க்கெட்டுக்கு வந்து கோயம்பேட்டுக்கு நம்ம சப்ளை வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி பதினஞ்சு ரூபா சார்.
அப்படியா?
இரநூத்தி பதினஞ்சு ரூபா சார் இந்த பூண்டு. ஆ இது ஆமாம்.
இரநூத்தி பதினஞ்சு ரூபா கொடுத்துட்டு இருக்கீங்க.
இந்த இந்த பூண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த குவாலிட்டி மற்ற இடத்துல ஒப்பிடுறப்ப இந்த ரேட்டு வராது.
சரி, ஓகே.
ஆமாம், இந்த குவாலிட்டி அந்த அளவுக்கு ரொம்ப பெட்டர் குவாலிட்டியாக இருக்கும்.
இது ராஜஸ்தானா மத்திய பிரதேசம்? உத்தரப்பிரதேசம்?
இது மத்திய பிரதேஷ். மத்திய இப்போ நம்ம மத்திய பிரதேசத்துக்கும் நமக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பர்சன்டேஜ் மார்ஜின் வச்சு நம்ம வியாபாரம் பண்ணுறோம்.
மத்திய பிரதேஷ். அப்படியா? சரி, ஓகே.
என்ன காரணம்னா இப்போ மற்ற இடத்துல அப்படி பண்ண மாட்டாங்க. இது நமக்கு வந்து சொந்த இடம்.
ம் ம்
மற்ற இடத்துல பார்த்தோன்னா இப்போ நம்ம சிட்டிக்குள்ளே வைக்கிறோம், கோயம்பேட்டில் வைக்கிறோம்னா வாடகையே நமக்கு ஒரு லட்சம் ஐம்பதாயிரம் அப்படி கொடுக்கணும்.
ஆமாம் ஆமாம்.
நான் அந்த மாதிரிலாம் எந்த இது பூண்டு வந்து ரெண்டு விஷயத்தை முதல்ல வாங்கிக்கிறணும்.
ம் ஓகே.
புது பூண்டு அரைவில் ஆகும் டிசம்பர் எண்டுலேருந்து ஜனவரி பிப்ரவரி, டிசம்பர் எண்டு ஜனவரி பிப்ரவரி, இது ஆ ரெண்டரை மாதம் கரெக்டாக சொன்னீங்கன்னா இந்த இப்போ வந்து புது பூண்டு அரைவில் ஆகும்.
ம் ஜனவரி மூணு மாதம். ம் ஓகே.
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பல்காக வாங்கி வைக்கக்கூடாது.
சைனா பூண்டு உள்ளே வர ஆரம்பிச்சிருச்சா?
சைனா பூண்டு வர உள்ளே வர ஆரம்பிச்சிச்சு. இப்போ ராஜஸ்தான் அந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா சைனா பூண்டுலாம் போட்டு க கவர்மெண்ட் ரூல் படி வைக்கக்கூடாது.
ஓகே. விற்கக்கூடாது.
அதனால் அது வந்துட்டு எல்லாமே ரூல்ஸ் படி விற்கலை.
ம் உங்ககிட்ட கால் பண்ணி கேட்டால் நீ ஹெல்ப் பண்ணுவீங்களா?
அதனால் சைனா பூண்டு இப்போதைக்கு கிடையாது. அவங்க கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவோம். எப்படி ஹெல்ப் பண்ணுவோம்னா, புதுசாக பண்ணுறவங்க வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் முதல்ல கடை வச்சுருக்கீங்களா, இல்லை நீங்கள் பைக்கில் வச்சு வியாபாரம் பண்ண போகிறீங்களா, ஆட்டோவில் வச்சு வியாபாரம் பண்ண போகிறீங்களா, சூப்பர் மார்க்கெட் வச்சுருக்கீங்களா, ஹோல்சேல் பண்ண போகிறீங்களா, இல்லை லைனில் இருக்க கடைகளுக்கு சப்ளை பண்ண போகிறீங்களா, இல்லை ஹோட்டலுக்கு மட்டும் நான் எஸ்பெஷலி பிரியாணிக்கு மட்டும் பிரியாணி கடைக்கு மட்டும் தான் கொடுத்துட்ருக்கேன், ஹோட்டலுக்கு மட்டும் கொடுக்க போகிறீங்களா, இந்த மாதிரி ஏதாவது ஒரு தகவல் எனக்கு கரெக்டானது சொல்லணும்.
ம் ம் அண்ணா, இந்த பாக்ஸில் இருக்க என்ன பூண்டு இது எங்கேருந்து வருது?
இது வந்து நமக்கு மத்திய பிரதேசத்துலேருந்து வருதுங்க.
மத்திய பிரதேசா?
ஆமாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னாங்க, இது நம்ம கொடுக்குற விலை வந்து பார்த்தீங்கன்னா முந்நூறுபாங்க.
ம் அப்படியா?
இது வந்து மார்க்கெட்டு ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி முப்பது ரூபா வருங்க. எங்கள் வந்து ஆமாம், நம்ம கொடுக்குறது முந்நூறுபாங்க.
முந்நூறுரூவாய்க்கு நீ நீங்கள் ஓகே.
ஆமாம், ஒரு கிலோ முந்நூறுரூவா.
ஒரு கிலோ முந்நூறுரூவா.
பாம்பு பூண்டு, பாக்ஸ் பூண்டு.
மார்க்கெட்டில் வாங்கினா முந்நூற்றி முப்பது ரூபா வரும்.
ஆமாம் ஆமாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பெட்டராக இருக்கும்.
ம்
சைஸ்னால் ஆவரேஜ் ஒரே ஈக்குவலாக இருக்கும் அந்த மாதிரி.
ம் சரி, ஓகே. நெக்ஸ்ட் என்ன?
இது வந்து பார்த்தீங்கன்னா லட்டுவான்னு சொல்லுவாங்க. இது லட்டு பாம்பு.
ம்
இது வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி எண்பத்தஞ்சு ரூபா.
இரநூத்தி எண்பது ரூபா.
ஆமாம், மார்க்கெட்டு பார்த்தீங்கன்னா முந்நூறு முந்நூற்றி பத்து இந்த ரேஞ்சு தான் இருக்கும்.
ம் இப்போ நம்ம இரநூ இரநூத்தி எண்பது ரூபாய்க்கு நீங்கள் ரீட்டைல் எடுக்கிறோம், எங்களுக்கு கொடுப்பீங்க நீங்கள், அப்படி தானே?
நம்ம கொடுத்துருவோம். ஆமாம், இரநூத்தி எண்பத்தஞ்சு ரூபா கொடுத்துருவோம். இது வந்து தாராளமாக உங்களுக்கு தேர்ட்டி பர்சன்டேஜ் மார்ஜின் இருக்கும்.
நாங்கள் எவ்வளோ விற்கலாம் இதை?
நீங்கள் எவ்வளோக்கு வேணால் அந்தந்த ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி விற்கலாம்.
உதாரணத்துக்கு சொல்லுங்க, எவ்வளோ விற்கலாம்?
நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இருந்து வாங்குறவங்க பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது ரூபா முப்பது ரூபா வச்சு விற்கிறாங்க.
அப்படியா? ஒரு கிலோவுக்கு.
ஏன்னா நம்ம கொடுக்குறோம், செய்கிறோம், கடைகளுக்கு பார்க்குறோம், செய்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி.
ம் சரி, இது எத்தனை கிலோ பாக்ஸ் இது?
இது இது வந்து பார்த்தீங்கன்னா அவரேஜ் முப்பது கிலோ பாக்ஸுங்க. ஆமாம் ஆமாம், முப்பது கிலோ பாக்ஸ் மட்டும் இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது கிலோ பாக்ஸ் பையங்க.
ஓகே, முப்பது கிலோ பாக்ஸ் மட்டும் இந்த பூண்டு வரும். அது
பல பை வந்து நாற்பது கிலோ பை வரும்.
பைய.
ஆவரேஜாக நாற்பது கிலோ பை வரும்.
சரி, ஓகேண்ணே.
இதில் வந்து எல்லா சைஸுமே வந்துடும் உங்களுக்கு.
அது என்ன பூண்டுண்ணே அது?
இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு வெரைட்டி தாங்க. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா வேறு இடத்துல இருந்து வர்றது பாம்பு. இது ஜாவரா குவாலிட்டி.
ம். ம்.
இது ஜாவரா குவாலிட்டி பார்த்தீங்கன்னா வந்து எப்பயுமே அந்த ஒயிட்னஸ் கிடைக்கும்.
ம்.
பூண்டு வந்து பார்த்தீங்கன்னா கெட்டி இருக்கும்.
ம்.
பூண்டு வந்து பம்பிங் இருக்காது.
ம். ம்.
பூண்டு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கல் மாதிரி இருக்கும்.
ம். ம்.
உங்களுக்கு பூண்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப கல் மாதிரி இருக்கும்.
ம்.
இதில் எந்த இதுவுமே இருக்காது.
சரி, ஓகே.
ஆமாம், அந்த மாதிரி கல் மாதிரி இருக்கும், சைஸ் கல் மாதிரி இருக்கும்.
ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா இமாச்சல் பூண்டு.
சரி, ஓகே.
இது இமாச்சல்லே நம்ம ஸ்பாட் பர்ச்சேஸ் தான். இதே மாதிரி தான் நம்ம வழக்கமாக பண்ணுற மாதிரி தான் விவசாயிகிட்ட பர்ச்சேஸ்.
இது என்ன நாட்டு பூண்டானே?
இது நாட்டு பூண்டு இல்லைங்க, இது வந்து மலை பூண்டு.
ஆ. அப்படியா?
இமாச்சல் பூண்டு, மலை பூண்டு.
ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா மார்க் வந்து பார்த்தீங்கன்னா four A five A mark.
சரி, ஓகே.
இது இதில் சைஸ் சொல்கிறது ஃபோர் ஏ ஃபைவ் ஏ சைஸு.
ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி முந்நூற்றி எண்பது முந்நூற்றி எழுபது வரைக்கும் இருக்குது, முந்நூற்றி தொண்ணூறு இருக்குது. நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி பத்து ரூபா.
முந்நூற்றி பத்து ரூபா.
முந்நூற்றி பத்து ரூபா ஆ வைக்கலாம்.
முந்நூறுரூவா ரவுண்டாக வைங்க. முந்நூறுரூவா.
ஏன்னா நீங்கள் சொன்னி நம்ம கஸ்டமர்னு சொன்னால் நம்ம பண்ணிக்கலாம்.
சரி, ஓகே.
இந்த பூண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம உடைக்கிறதுக்காண்டி வச்சுருக்கோம்.
இது உடைக்கிறது தான்.
ஆமாம், உடைப்போம்.
ம்.
உடச்சிட்டு உதிரி பண்ணுவோம், சுத்தம் பண்ணுவோம்.
ம்.
உதிரி பண்ணது போக நம்ம பீலெடு பண்ணுறோம் பார்த்தீங்களா?
சரி, ஓகே. சரி, ஓகே. ஏன்னா இந்த மாதிரி உடைக்கிறது தான்.
ஆமாம், உடைக்கிறதான்.
சரி, ஓகே.
உடைக்கிறது. அதுக்கடுத்து லேபர் க்ளீன் பண்ணதுக்கப்புறம் தான் அந்த நம்ம குவாலிட்டி கிடச்சிரும்.
சரி, ஓகேண்ணே.
ஆமாம், வேறு குச்சி இதெல்லாம் எடுத்ததுக்கப்புறம் அந்த better quality வந்துடும்.
ம். Hello, welcome back Imran Business Info. இன்றைக்கி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்மள நிறைய பேருக்கு பூண்டு அப்படின்னாலும் ரொம்ப பிடிக்குங்க. அதாவது சாப்பிட்றதுக்கும் சரி, சாப்பாட்டில் சேர்த்துக்கிறதுக்கும் சரி, ஒரு Business எடுத்து பண்ணுறதுக்கும் நிறைய பேருக்கு ஆர்வம் இருக்கும். இன்றைக்கி தமிழ்நாட்டில் பூண்டு அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா Vadugapatti தான். இங்கிறது அதிகமாக பூண்டு சப்ளை ஆகிட்டு இருக்கு. பட் இன்னைக்கு இன்னைக்கு பூண்டு எங்கேருந்து வந்துட்டு இருக்குது, எப்படின்னா அதை நீங்கள் கொள்முதல் பண்ண முடியும், எப்படி எப்படி சேல் பண்ணுறது, நிறைய விஷயம் பற்றி பூண்டிலாம் பேசியிருக்கேன் இந்த வீடியோவில். அது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் பூண்டு Business பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் இவங்களை கான்டெக்ட் பண்ணிக்கலாம். புதுசாக பண்ண போகிறவங்க எப்படி சேஃப்டியாக பண்ணுறது, எந்த மாதிரி கொண்டு போனால் சேல் பண்ணுறது. இப்போ உதாரணம் சொன்னேன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து உங்களுக்கு டவுட் இருக்கும், இப்போ நான் பூண்டு Business ஆரம்பிக்கலாமா வேணாமா, ஏதாவது ஏதாவது லாஸ் ஆயிடுமா அப்படின்னு சந்தேகம் இருக்கும். பட் இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா எந்த விதமான சந்தேகமும் இருக்காதுங்க. ஸோ கம்ப்ளீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தானே வந்து Business அப்படிங்கிற மாதிரி ஐடியா வந்துடும் கண்டிப்பாக உங்களுக்கு. ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஸோ சார் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து சென்னையில் இருக்காங்க. இவங்க வந்து சென்னையில் இருந்துக்கிட்டு மத்திய பிரதேஷ், உத்தரப்பிரதேஷ், குஜராத், ராஜஸ்தான், ஸோ இந்த மாதிரி வட மாநிலங்களிலிருந்து பூண்டுகளை மொத்தமாக கொள்முதல் பண்ணிட்டு வந்து சென்னையில் வச்சு சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. உரிச்ச பூண்டாகவும் கொடுக்குறாங்க, முழு பூண்டாகவும் கொடுக்குறாங்க, உடச்ச பூண்டாகவும் கொடுத்துட்டு இருக்காங்க. எந்த டைப்பில் பூண்டு வேணாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து இவங்கள மாதிரி உடச்சி ஒரு Business பண்ணுற போகிறாங்க, இவங்க பூண்டு வாங்கி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இவங்களை கனெக்ட் பண்ணலாம். பல்காக பண்ணுறவங்க, சில்லறையாக பண்ணுறவங்க, மொத்தமாக பண்ணுறவங்க, லைனில் பண்ணுறவங்க, கடை வச்சிருக்கவங்க எல்லாருமே கனெக்ட் பண்ணலாங்க. ஸோ இன்றைக்கி வந்து ரேட்டு வாரியாக ப பேச போகிறோம், எந்த எந்தெந்த வெரைட்டி இருக்குன்னு பார்க்க போகிறோம், எப்படி ஆர்டர் பண்ணுறது, எப்படி நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து சேல் பண்ண முடியும், எவ்வளோ ப்ராஃபிட் இருக்கும், எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும், எப்படி இந்த பூண்டை சேஃப்டி பண்ணுறது, ஏ டு ஜெட் எல்லாத்தை பற்றி பேச போகிறோம். ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு மறக்காமல் சாரை கனெக்ட் பண்ணுங்கள். நம்பர் கொடுத்துருக்கோம். டேரெக்டாக வராங்க, டேரெக்டாக வரலாம். சார் சொல்லுங்கள் சார், உங்களுடைய எக்ஸாக்ட் லொக்கேஷன், உங்கள் பேர் என்ன, கம்பெனி பேர் என்ன, எங்கே இருக்கீங்க?
சார் கம்பெனி பேர் வந்து பார்த்தோன்னா P T R traders.
P T R traders.
P T R traders.
சரி, ஓகே.
இது வந்து பார்த்தோன்னா சென்னையில் பூந்தமல்லியில் இருக்குது.
சென்னை பூந்தமல்லி.
ஆமாம், வண்டலூர் சர்வீஸ் ரோடு இருக்குது. அந்த சர்வீஸ் ரோடு என்ட்ரன்ஸ்லேருந்து நூறு மீட்டர் இரநூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் இது இருக்குது.
ஆமாம். சரி, ஓகே. ஸோ டேரெக்டாக வராங்க, டேரெக்டாக வரலாம் இங்கே.
டேரெக்டாக வரலாம்.
சரி, ஓகே.
ம்
சார் இப்போ வந்து நீங்கள் பூண்டு ஹோல்சேல் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கீங்க, மொத்த வியாபாரம்.
ம்
அதாவது உரிச்சும் கொடுக்குறீங்க, உடச்சும் கொடுக்குறீங்க, மொத்தமாகவும் கொடுத்துட்டு இருக்கீங்க, பல்காகவும் கொடுத்துட்டு இருக்கீங்க, ஹோட்டலுக்கு அனுப்புறீங்க, கடைங்களுக்கு அனுப்புறீங்க.
ம் ம் ம்
என்னோட டவுட் என்ன அப்படின்னா, உங்கள்ட்ட என்னென்ன வெரைட்டி ஆஃப் பூண்டு வச்சிருக்கீங்க நீங்கள்?
ம் எங்கள்கிட்ட வந்து வெரைட்டியாக பார்த்தோன்னா இமாச்சல், ம மற்றபடி நாட்டு பூண்டுல எல்லா வெரைட்டியும் வந்துடும்.
ம். ம்.
உங்களுக்கு டபுள் பாம்பு, பாம்பு, லட்டுவா, பூனா, மீடியம், மற்றபடியாக உதிரி பூண்டு உடைக்கிறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு தேவையானது, பீல்டு பண்ணுறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு தேவையானது, அந்த மாதிரி பூண்டு வெரைட்டியில் எல்லாமே வந்துடும்.
ம். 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 சரி, ஓகே. எல்லாமே கிடச்சிரும்.
ஆமாம். இப்போ சில பேர் பார்த்து பார்த்தோன்னா பூண்டு வந்து வந்து ஒரு செக்ரிகேட்டாக பண்ணுவாங்க, சில பேர் பீலடு மட்டும் பண்ணுவாங்க, சில பேர் உதிரி மட்டும் பண்ணுவாங்க, சில பேர் பல்க்கு மட்டும் பண்ணுவாங்க, சில பேர் இமாச்சலை பெருசாக எடுத்து பண்ணுவாங்க.
ம். சரி. ம். ஆமாம். ம்.
நம்மக்கிட்ட அந்த எந்த பிரச்சனையும் இல்லை. உங்களுக்கு என்ன வேணுமோ பூண்டு இதுதான், இந்த சைஸு, இந்த குவாலிட்டி.
ம்.
எங்களுக்கு வந்து பார்த்தோன்னா இப்போ ஆப்கானிஸ்தான் பூண்டு ரீசெண்டாக இம்போர்ட் ஆக ஆரம்பிச்சிருக்கு.
சரி, ஓகே.
நீங்கள் ஆப்கானிஸ்தான் பூண்டு எங்களுக்கு வந்து ஒரு டன் வேணும்னா ஆப்கானிஸ்தான் பூண்டு உங்களுக்கு இது வந்துடும்.
அது நீங்கள் கொடுப்பீங்க.
அதனால் உங்களுக்கு அந்த எந்த குவாலிட்டினாலும் எல்லா வெரைட்டியுமே இருக்குன்ற போயிடலாம் தாராளம்.
சரி சார், வீடியோக்குள்ளே போயிடலாமா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. சரி, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சார், இப்போ நம்ம இந்த நிற்கிறோம் தெரியுங்களா? ஸோ இது எந்த என்ன இடம் இது?
வணக்கம்.
இங்கே என்ன ப்ராசஸ் நடந்துட்டு இருக்கு?
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பூண்டு குடோன்.
அப்படியா?
ஆமாம், இது பூண்டு குடோன்.
பூண்டு குடோன். சரி, ஓகே.
மத்திய பிரதேச, ராஜஸ்தான், குஜராத் இந்த மூணு ஸ்டேட்லையுமே போய் நேரடியாக விவசாயிகிட்டே பர்ச்சேஸ் பண்ணுறோம்.
ம். ம். அப்படியா?
ஆமாம். அது போக எஸ்பெஷலி இமாச்சல் வந்து இமாச்சல் வந்து பார்த்தோன்னா எல்லாமே ஃபார்மர்கிட்ட தான்.
சரிங்க சார்.
ஹிந்தியில் வந்து கிசான் பர்ச்சேஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஃபார்மர்கிட்டே போய் பர்ச்சேஸ் பண்ணுறோம்.
ம். சரி, ஓகே சார்.
ஃபார்மர்கிட்ட இல்லாத பட்சத்தில் மட்டும் மட்டும்தான் அங்கே போய் மார்க்கெட்டில் பர்ச்சேஸ் பண்ணுவோம்.
ஓகே.
அதனால இந்த ரேட்டு வந்து பார்த்தோன்னா நம்ம யாரை காட்டிலுமே நம்ம கம்மியாக கொடுக்க முடியும். இன்றைக்கி மார்க்கெட்டுக்கு ரேட்டு அதிகமாக இருந்தாலும் கூட ரேட்டு வந்துட்டு எல்லாரையும் காட்டிலையும் ஒப்பிடுறப்ப நம்மக்கிட்ட விலை எப்பயுமே கம்மியாக இருக்கும்.
அப்படியா? ம். கம்மியாக இருக்கும். நான் என்ன கேட்குறேன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து பொதுவாக தமிழ்நாட்டில் பூண்டு அப்படின்னா Vadugapatti தான்.
ஆமாம்.
நிறைய பேர் அங்கே தேடி ஓடுறாங்க. இன்றைக்கி சென்னையில் நீங்கள் இருக்கிறீங்க.
ம் ம்
நீங்கள் சென்னை மக்கள் நிறைய பேர் பார்த்துட்டு இருப்பாங்க. தமிழ்நாட்டில் பல ஊர்களில் பார்க்குறாங்க.
ஆமாம்.
அவங்களாம் இங்கே டேரெக்டாக வந்தாங்க அப்படின்னா அது அதோட ரேட் கம்மியாக கிடைக்கும்.
ம்
எப்படி கிடைக்கும்?
இல்லை, நூறு சதவீதம் கம்மியாக கிடைக்கும்.
அப்படியா?
ஆமாம், நூறு சதவீதம் கம்மியாக கிடைக்கும்.
உதாரணத்துக்கு ஒரு நாட்டு பூண்டுன்னு எடுத்துங்களேன்.
ஆமாம்.
நாட்டு பூண்டு அங்கே என்ன ரேட்டு போகுது, நீங்கள் என்ன ரேட்டு கொடுத்துட்டு இருக்கீங்க?
இப்போ நம்ம மத்திய பிரதேசத்துக்கும் நமக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பர்சன்டேஜ் மார்ஜின் வச்சு நம்ம வியாபாரம் பண்ணுறோம்.
அப்படியா? சரி, ஓகே.
என்ன காரணம்னா இப்போ மற்ற இடத்துல அப்படி பண்ண மாட்டாங்க. இது நமக்கு வந்து சொந்த இடம்.
ம். ம்.
மற்ற இடத்துல பார்த்தோன்னா இப்போ நம்ம சிட்டிக்குள்ளே வைக்கிறோம், கோயம்பேட்டில் வைக்கிறோம்னா வாடகையே நமக்கு ஒரு லட்சம் ஐம்பதாயிரம் அப்படி கொடுக்கணும்.
ஆமாம் ஆமாம்.
நான் அந்த மாதிரிலாம் எந்த இதுவுமே கிடையாது நமக்கு.
சரி, ஓகே
இதனால என்னென்னா நம்ம செலவுகளை குறைச்சிட்றோம்.
ஓகே ஓகே.
நம்மளோட செலவுகளை குறைக்கிறதுனால என்னன்னா நம்மளால் லோ மார்ஜின் வச்சு வியாபாரம் பண்ண முடியுது.
சரிங்க சார்.
அதே மாதிரி நம்ம போய் அங்கே பர்ச்சேஸ் பண்ணுறது எல்லாமே இப்போ இதுனா நம்ம விசனாக ஸ்பாட் பர்ச்சேஸ் தான் பண்ணுறோம்.
ஆமாம், டேரெக்டாக நீங்கள் அங்கே அங்கே போயிடுறீங்க.
ஆமாம், டேரெக்டாக போய் ஸ்பாட் பர்ச்சேஸ் தான் பண்ணுறோம்.
சரி, இப்போ உங்களை வந்து பார்த்தீங்கன்னா யார் யாரெல்லாம் கனெக்ட் பண்ணலாம் வீடியோவில் பா வீடியோ பார்த்துட்டு?
எங்களை வந்து கான்டாக்ட் பண்ணுறாங்க. இப்போ நாங்கள் வந்து வியாபாரம் பண்ணுறது பார்த்தீங்கன்னா கோயம்பேட்டுக்கு சப்ளை பண்ணுறோம்.
ம்.
மற்றபடி அந்த உதிரி பூண்டு உடைக்கிறோம்.
ம். உதிரி பூண்டு எங்கே நீங்கள் சப்ளை பண்ணுவீங்க? எங்கே அனுப்பிட்டு இருக்கீங்க உதிரி பூண்டுலாம்?
உதிரி பூண்டு எல்லாமே தமிழ்நாடு ஃபுல்லாக அனுப்பிச்சிட்ருக்கோம்.
அப்படியா?
உடைக்கிறது இங்கே உடைக்கிறது தமிழ்நாடு ஃபுல்லாக அனுப்புகிறோம்.
ஓகே. ம்.
எஸ்பெஷலி கோயம்பேட்டுக்கு சப்ளை பண்ணுறோம்.
ம்.
அதனால் மற்ற இங்கே இருக்க எல்லா ஹோட்டல்ஸு, மளிகை கடை, ஹோல்சேல் கடைக்காரவங்க, பிரியாணி ஷாப்பு, பல்க் ஆர்டர்ஸு எல்லாமே நம்ம சப்ளை பண்ணிடுறோம்.
ம். சரி. ம். சரி, சப்ளை பண்ணிட்டு இருக்கீங்க.
சப்ளை பண்ணிட்டு இருக்கோம்.
சரி, இப்போ இப்போ நீங்கள் சொன்னீங்க தெரியுமா டன் கணக்கில், இப்போ நிறைய பேர் வந்து இந்த பூண்டுகளை மொத்தமாக வாங்கி அப்படியே கை மாற்றி விட்றாங்க தெரியுங்களா?
ம் ம் ம்
அந்த மாதிரி உங்களுக்கு உங்களுக்கு தெரிஞ்சு யாரும் பண்ணுறாங்களா?
இல்லை, கை மாற்றி விடுறவங்க நிறைய பேர் பண்ணி இப்போ நம்மளும் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு பர்சன்டேஜ் மூணு பர்சன்டேஜ் மார்ஜின் பண்ணுறதுனா அப்படி தான் பண்ண முடியும்.
நீங்கள் தான் பண்ணிட்டு இருக்கீங்க.
நம்ம அதான் பண்ணிட்டு இருக்கோம், அதான் பண்ணவும் முடியும்.
அப்படி.
ஹோல்சேல் பண்ணுறவங்க எப்பயுமே பெரிய மார்ஜின் வைக்கவும் கூடாது, வைக்கவும் மாட்டோம்.
ம். ஏன்னா நான் இந்த டவுட் எனக்கு ஏன் கேட்குறேன்னு பார்த்தா, இன்னைக்கு வந்து வேற யாரும் உங்ககிட்ட கால் பண்ணி சார் எனக்கு வந்து ஒரு பத்து டன் வேணும் சார், நான் வந்து வேற வேற இடத்துல கை மாற்ற போகிறேன் அப்படின்னா வாங்கி கொடுப்பீங்களா?
ம் வாங்கி கொடுப்போம் வாங்கி கொடுப்போம்.
அதை நீ வாங்கி கொடுப்பீங்க.
ஏன்னா ரேட்டு அவங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருக்கும்.
அப்படியா?
ஆமாம், இப்போ வடுகப்பட்டி சொல்கிறாங்க, மற்ற இடத்துலையும் சொல்கிறாங்க, எங்கே வேணாலும் ஒப்பிட்டு பார்க்குறதுக்கு அவங்களுக்கு வந்து இங்கே வந்து பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு திருப்தியாக இருக்கும்.
ம். ம்.
இது வரைக்கும் வாங்கினவங்க எல்லாமே ரொம்ப திருப்தியாக தான் இருக்காங்க.
அப்படியா? உங்ககிட்ட வந்து முழு பூண்டும் கிடைக்கும், உடச்ச பூண்டும் கிடைக்கும், உரிச்ச பூண்டும் கிடைக்குமா?
ஆமாம் ஆமாம், உரிச்ச பூண்டும் கிடைக்கும்.
அது அது எப்படி கொடுத்துட்ருக்கீங்க உரிச்ச பூண்டுலாம்?
உரிச்ச பூண்டு வந்து பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இது ட்ரையர் இருக்குது.
அப்படியா?
ஆமாம், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ட்ரையர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து உடைக்கிறதுக்கும் யூஸ் பண்ணுறோம், உரிக்கிறதுக்கும் யூஸ் பண்ணுவோம்.
ம். உரிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறேன்.
இது எப்படின்னா இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து நூறு கிலோ வந்து இதில் கெப்பாசிட்டிங்க.
சரி ஓகே.
இந்த ட்ரேயில் வந்து ஒவ்வொரு ட்ரே அஞ்சு அஞ்சு கிலோ வச்சுக்கலாங்க.
சரி ஓகே. ம்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா இருபது ட்ரே இருக்குது.
சரி ஓகே.
இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கிளைமேட் டெம்பரேச்சருக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்துட்டு இதில் லோடு பண்ணிவிட்டு இன்றைக்கி எவ்வளோ நார்மல் டெம்பரேச்சர் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி இதை வச்சுட்டு இதிலேருந்து பூண்டை லோடு பண்ணிவிட்டு இதில் வந்து இப்போ இன்றைக்கி கிளைமேட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சு செகண்ட் இதில் நம்ம செட் பண்ணி வச்சுருப்போம்.
ம். ம்.
இது வந்து Setting timer இதை வச்சுட்டு நம்ம ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் கழித்து இதை நம்ம வந்து ஃபிஃப்டி டிகிரி டெம்பரேச்சரில் எடுத்து உடச்சோம்னா உடச்சிக்கலாம்.
அப்படியா? ஓகே. சரி ஓகே.
நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மிஷின் இருக்கும். ஏன்னா அதிகமாக தேவைன்ற பட்சத்தில் இது ஒரு ட்ரையர் மிஷின் இருக்கும்.
ம். சரி ஓகே.
இது வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து பூண்டு உடைக்கிற மிஷின் தான். இது வந்து சின்ன மிஷின்னு.
அப்படியா? ம். இது கம்மியாக உடைக்கும், அதிகமாக உடைக்கும்.
இது வந்து பார்த்தி இது கம்மியாக. இந்த மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு நூறு கிலோ உடைக்கும்.
அப் ஒரு மணி நூறு கிலோ. அப்போ பெரிய மிஷினு?
ஒரு கிலோ ஒரு மணி நேரத்துக்கு நூறு கிலோ. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இது நானூறு கிலோ மிஷின்.
அப்படியா?
ஆமாம், இந்த மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நானூறு கிலோ உடைக்கலாம் ஒன் ஹவருக்கு.
ஒரு ஒன் ஹவருக்கு. சரி சரி.
ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இப்போ ஃபஸ்ட்டு அந்த மிஷினை நம்ம ஸ்டார்ட் பண்ணோம், நம்ம Business நல்லா டெவலப் பண்ணோம்.
ம்.
அதனால டெவலப் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா இதில் நம்ம அதுக்கடுத்து இதில் தான் நம்ம உடச்சிட்ருக்குறோம்.
சரி, சூப்பர் சார்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ தான் நம்ம வந்து அவருக்கு நானூறு கிலோ உடைக்கும் போது தான் நம்ம செலவை குறைக்க முடியும். நம்ம எந்த அளவுக்கு எந்த அளவுக்கு செலவை குறைக்கிறோமோ அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு நம்ம வந்து லோ ப்ரைஸாக கொடுக்குறப்ப கஸ்டமருக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும்.
ம். ம். சரி ஓகே.
இப்போ நம்ம உதிரி பூண்டே பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்குறதுலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி பர்சன்டேஜ் வைக்கலாம், மினிமம் மார்ஜின் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வைக்கலாம்.
அப்படியா? இப்போ ஏதாவது கேட்க போகிறேன், எவ்வளோ கொடுத்துட்ருக்கீங்க ஒரு கிலோ?
இன்றைக்கி வந்து மார்க்கெட்டுக்கு வந்து கோயம்பேட்டுக்கு நம்ம சப்ளை வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி பதினஞ்சு ரூபா சார்.
அப்படியா?
இரநூத்தி பதினஞ்சு ரூபா சார் இந்த பூண்டு. ஆ இது ஆமாம், இந்த இந்த பூண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த குவாலிட்டி மற்ற இடத்துல ஒப்பிடுறப்ப இந்த ரேட்டு வராது.
இரநூத்தி பதினஞ்சு ரூபா கொடுத்துட்ருக்கீங்க. சரி ஓகே.
ஆமாம், இந்த குவாலிட்டி அந்தளவுக்கு ரொம்ப பெட்டர் குவாலிட்டியாக இருக்கும்.
இது ராஜஸ்தானா மத்திய பிரதேசம்? உத்தரப்பிரதேசம்?
இது மத்திய பிரதேஷ், மத்திய பிரதேஷ்.
மத்திய பிரதேஷ். சரி ஓகே.
ஆமாம்,
இது இரநூத்தி பதினஞ்சு ரூபா நீங்கள் ஹோல்சேலில் கொடுத்துட்ருக்கீங்களா?
ஹோல்சேல் கொடுத்துட்ருக்குறோம்.
இது கடையில் அவங்க எவ்வளோ விற்கிறாங்க?
இது கடையில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி லெவலுக்கு இரநூத்தி எழுபது ரூபா வரைக்கும் விற்பாங்க.
இரநூத்தி எழுபது ரூபா.
எழுபது ரூபா வரைக்கும்.
நூறு கிலோ உதிரி உதிரி பூண்டு வாங்குறான்னு வச்சுக்கோங்க, எவ்வளோ அவங்க விற்கலாம் இரநூத்தி பத்து ரூபாய்க்கு வாங்கி?
ம் இப்போ நம்ம அவங்க வந்து பார்த்தீங்கன்னாங்க அந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும் ப்ளஸ் அங்கே இருக்குது.
ம்.
ஆனால் நம்ம என்ன பார்த்தீங்கன்னா நம்ம ஹோல்சேலில் எல்லாரையும் காட்டிலையும் பெட்டராக கொடுத்துடணும்.
சரி ஓகே.
அதுதான் நம்மளோட டார்கெட்டு.
ம்.
எல்லாரையும் காட்டிலும் இன்றைக்கி வந்து மா மார்க்கெட்டோட ரேட்டில் சீப்புன்னா நம்மக்கிட்ட தான் இருக்கணும்.
ம். அப்படியா?
இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணணும்.
தமிழ்நாடு ஃபுல்லாக சவால் விட்றீங்களா?
ஆமாம் ஆமாம், அதில் நூறு சதவீதம் சவால்.
<laughs>
இப்போ வடுகப்பட்டியில் நீங்கள் கேட்டு பார்க்கலாம், சென்னையில் கோயம்பேட்டில் கேட்கலாம், எல்லா ஊர்லேயும் கேட்கலாம், தமிழ்நாட்டில் நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்டில் வேணாலும் கேட்கலாம்.
ஆ. சரி.
இந்த ரேட்டுக்கு இப்போ பெட்டர் குவாலிட்டி, ஃபஸ்ட்டு குவாலிட்டி, சுத்தமான ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்றைக்கி இந்த ரேட்டில் கொடுக்குறோம்.
சரிங்க ஐயா. ம். கொடுக்க முடியாது யாருனாலே.
கொடுக்க முடியாது. ஏன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்குறக்கான ரீசன் என்னன்னா
சரி ஓகே. ஏன்னா நீங்கள் வடுகப்பட்டியில வந்து பார்த்தீங்கன்னா பூண்டு அங்கே எங்கேயுமே வடுகப்பட்டியில் விளையல, வெளியூர்லேருந்து அங்கே வருது.
வடுகப்பட்டியில் பூண்டு விளையாது. ஆமாம்,
அது ஒரு ஹப்பாக இருக்குது பூண்டுக்கு.
அது அந்த காலத்துலேருந்து டெவலப் பண்ணிட்டாங்க. ஏன்னா அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வடுகப்பட்டி என்ன காரணம் இதாச்சுன்னா முத முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா கொடைக்கானல்லேருந்து அன்றைக்கி பூண்டு வாங்க வந்தவங்க வடுகப்பட்டியில் கொஞ்சம் பூண்டு வா கொடுத்துட்டு வேறு பொருளாக வாங்கிட்டு போனாங்க.
அதான் அதான். ம். வடுகப்பட்டிக்கு. சரி.
உணவு தானியத்துக்கு சாப்பிட்றதுக்கு வாங்கிட்டு போனது அந்த அப்படி அது டெவலப் ஆனதாக Vadugapatti. நம்ம கேள்விப்பட்டது வந்து பார்த்தோன்னா இதுதான் நமக்கு முன்னோர்கள் சொல்கிற வரலாறு இதுதான்.
சரி, ஓகே. சரி, ஓகே. இன்னைக்கு வந்து பூண்டுக்கு வந்து ஒரு மெயின் ஹப்னா Vadugapatti ஆயிடுச்சு.
ஆமாம், அது அது மாதிரி ஆயிடுச்சு.
சரி, ஓகே.
ஆனால் ரேட்டு கம்பேர் பண்ணி இன்றைக்கி அப்படி கிடையாது. ஏன்னா இன்றைக்கி சோசியல் மீடியா வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் போய் நேரடியாக வாங்குகிறோம், செய்கிறோம், ரேட்டை நம்ம கம்மியாக கொடுக்கணும்னு பார்க்குறோம்.
ம்.
அவங்கவுங்களுடைய ஒரு போட்டியாளர் இருக்காங்க.
சரி.
இப்போ நம்ம போய் பார்த்தீங்கன்னா அந்தந்த இடத்துக்கு போகிறோம். இப்போ நம்ம வந்து மற்றவங்க நாலு இடத்துக்கு போனாங்கன்னா நம்ம போய் கிராமத்துக்கு போய் பர்ச்சேஸ் பண்ணுறோம்.
அப்படியா?
இந்த சவாலாக நம்ம எடுத்துக்கிட்டு இந்த ரேட்டை எப்படி கொடுக்க முடியும்னா நம்ம முழுக்க முழுக்க கிராமத்தில் போய் பர்ச்சேஸ் பண்ணுறது, விவசாயிகிட்ட பர்ச்சேஸ் பண்ணுறது, வீட்டில் பர்ச்சேஸ் பண்ணுறது. இதுலேருந்து நான் வழக்கமாக என்ன வைக்கிறேனோ மார்ஜின் அதை வைப்பேன். ஏன்னா இதெல்லாம் நான் ரெகுலராக வியாபாரம் பண்ணிட்டு இருக்கேன். நீங்கள் கேட்கறக்காண்டி சொல்லலை.
ம், ம்.
வழக்கமாகவே பார்த்தீங்கன்னா ஐயோ பூண்டு வந்து இன்றைக்கி விலை ஏறி போச்சு, அதனால நம்ம இன்றைக்கி மார்க்கெட்டுக்கு கிடையாது, இன்றைக்கி விலை நம்ம கம்மியாக வந்துச்சா என்கிட்ட அந்த பூண்டு வந்த பூண்டு கம்மியாக வர வரைக்கும் அப்படியே விற்றுருவேன்.
ம். சரி, ஓகே. சரி, சரி, சரி.
இதுதான் நம்மளோட இது.
சரிங்க.
ஒரு வேளை விலை இறங்கிருச்சு, அங்கேருந்து வந்துருச்சு, பூண்டு அங்கேயே மார்க்கெட்டு டவுன் ஆச்சுன்னா அங்கே இருக்க நிலவரத்துக்கு இங்கேயே நம்ம சேல் பண்ணிட்டு போயிடலாம்.
ம். சேல் பண்ணிடுவீங்க.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி சார், இன்னைக்கு வந்து பூண்டு Business ஐ பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வந்து பல ஆங்கிளில் பண்ணுறாங்க சார்.
ம்
இன்னைக்கு வந்து சாதாரண எக்ஸல்ல வச்சுக்கிட்டு சுற்றிட்டு இருக்காங்க, டெம்போல கொண்டு போகிறாங்க.
ம்
அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஹோட்டல்ஸு எங்கெங்கே அதிகமாக சாப்பாடு செய்கிறாங்களோ அங்கெல்லாம் கொண்டு போய் மொத்தமாக பூண்டு கொடுத்துட்டு இருக்காங்க.
ம்
அப்புறம் கடைகள் கொடுத்துட்டு இருக்காங்க. இப்படி எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. இது எதை நம்ம கையில் எடுத்தோம்னா ஈஸியாக சம்பாதிக்கலாம், நஷ்டம் இல்லாமல் ஒரு சேஃப்டியாக சம்பாதிக்க முடியும்.
ம் இதில் வந்து பார்த்தீங்கன்னாங்க பூண்டை பொறுத்த வரைக்கும் லாபம் இருக்குங்க.
சரி, ஓகே.
பூண்டில் வந்து ரெண்டு விஷயத்தை முதல்ல வாங்கிக்கிறணும்.
ம்.
புது பூண்டு அரைவில் ஆகும் டிசம்பர் எண்டுலேருந்து ஜனவரி பிப்ரவரி, டிசம்பர் எண்டு ஜனவரி பிப்ரவரி, இது ஆ ரெண்டரை மாதம் கரெக்டாக சொன்னீங்கன்னா இந்த இப்போ வந்து புது பூண்டு அரைவில் ஆகும்.
ஓகே. ம். ஜனவரி மூணு மாதம். ம். ஓகே.
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பல்காக வாங்கி வைக்கக்கூடாது, பல்காக வாங்கி வைக்கக்கூடாது.
ம்.
எந்த வியாபாரியாக இருந்தாலும் அவங்களுடைய கெப்பாசிட்டிக்கு என்னவோ அந்த இன்றைக்கி நாலு நாள் ஒரு வாரத்துக்குள்ளே நான் என்ன சேல் பண்ண போகிறேனோ அதை மட்டும் வாங்கி சேல் பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
ம். ம். ஓகே.
ஏன்னா அந்த டயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா விலையும் ஹையாக இருக்கும், பூண்டும் அழுகி போயிடும்.
ம். சரி, ஓகே.
அதே மாதிரி டிசம்பர் மாதம் கடைசி மாதம் பூண்டு வந்து நவம்பர் ரெண்டு டிசம்பர் ரெண்டில் பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா பூண்டு வந்து பம்பிங் வர ஆரம்பிச்சிடும்.
ம். ஓகே.
ஏன்னா ஒரு பூண்டோட அரைவல்ஸ் வந்து இப்போ பிப்ரவரி மாதம் ஜனவரி மாதம் வருதுன்னா பூண்டு வந்து ஒன் இயர் தான் தாங்கும்.
ம்.
அதுக்கடுத்து அந்த பூண்டு வழக்கமாகவே பம்பிங் வந்து சொத்த வர ஆரம்பிக்கும்.
ம்.
இது யதார்த்தம்.
ம்.
இதை தெரிஞ்சுக்கிட்டு தான் இந்த வியாபாரத்தையே ஆரம்பிக்கணும். முதல்ல இந்த வியாபாரத்தை சரியாக ஆரம்பிக்கிறோம்னா இந்த மாதிரி இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கணும்.
அப்படியா?
டிசம்பர்லேயும் நல்ல பூண்டு வரும். எங்கேருந்து வரும்னா குஜராத்லேருந்து நல்ல பூண்டு வரும்.
அப்படியா?
அதாவது குவாலிட்டி ரொம்ப நம்ம எதிர்பார்க்குற குவாலிட்டி வந்து பார்த்தோன்னா டிசம்பரில் வந்து பார்த்தீங்கன்னா வாங்குறதுனால இப்போ நம்ம குஜராத்தில் தான் வாங்குவோம்.
சரி, ஓகே.
அதை நம்ம லைவ்ல தான் போய் பர்ச்சேஸ் பண்ணுறோம்.
ம்.
அதுவும் ஃபார்மேட்டை தான் பர்ச்சேஸ் பண்ணுறோம்.
ஓகே.
மற்ற டயத்தெல்லாம் மெஜாரிட்டியாக நம்ம மத்திய பிரதேச ராஜஸ்தானில் எடுத்துக்கலாம், செஞ்சுக்கலாம்.
ம்.
ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தங்கம் மாதிரி விற்றுட்ருக்கு, புரியுதுங்களா?
ஆமாம்.
விலை வந்து பார்த்தோன்னா போன வருஷத்துக்கு அதிகம் ஜாஸ்தி.
கண்டிப்பா. ம், ம்.
போன வருஷம் காட்டிலையும் இந்த வருஷம் விலை அதிகம்.
கண்டிப்பா.
இந்த ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி மத்திய பிரதேசோட விலை வந்து ஐநூற்றி ஐம்பது ரூபா ஒரு கிலோ.
ம்.
நம்ம ஒரு பத்து நாள் பர்ச்சேஸே பண்ணலை.
அப்படியா?
ஆமாம், ஏன்னா நின்று வேடிக்கை பார்க்கலாம், என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். மார்க்கெட் ரொம்ப ஹை, அப்போ ரொம்ப ரொம்ப ஹை.
ஆமாம். சரி, ஓகே.
அதுக்கடுத்து திருப்பி ரெண்டே வாரத்தில் திருப்பி வந்து வந்து முந்நூறு முந்நூற்றம்பது வந்துருச்சு.
வந்துருச்சு.
ஏன்னா அங்கே ஸ்ட்ரைக் பண்ணாங்க, இம்போர்ட் பூண்டு இறங்குச்சு, சைனா பூண்டு இம்போர்ட் பண்ணாங்க.
ஓகே. ம்.
சைனா பூண்டு தா த தடை பண்ண சொன்னாங்க. அதை தடை பண்ணாங்க. ஒரு ஸ்டெப்பில் இருக்குது இப்போ மார்க்கெட்டு.
ம். சைனா பூண்டு வேற உள்ள வர ஆரம்பிச்சிருச்சா?
சைனா பூண்டு வர உள்ளே வர ஆரம்பிச்சிச்சு. இப்போ ராஜஸ்தான் அந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா சைனா பூண்டுலாம் போட்டு க கவர்மெண்ட் ரூல் படி விற்கக்கூடாது.
ஓகே. விற்கக்கூடாது.
அதனால் அது வந்துட்டு எல்லாமே ரூல்ஸ் படி விற்கலை.
ம்.
அதனால் சைனா பூண்டு இப்போதைக்கு கிடையாது.
ம்.
கவர்மெண்ட் அலோவ் பண்ணால் நம்ம சைனா பூண்டு இம்போர்ட் பண்ணி வைப்போம்.
ஓகே.
சைனா கவர்மெண்ட் அலோவ் பண்ணணும்.
ம்.
அலோவ் பண்ணால் எடுத்து வைப்போம்.
ஏன்னா நான் என்ன கேட்குறேன், நம்ம சைனா பூண்டு இம்போர்ட் பண்ணி நம்ம விற்கிறதுனால அது உடம்புக்கு எதுவும் கெடுதியா?
அது வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே எல்லாமே மருத்துவ ரிப்போர்ட் எல்லாமே வந்துருச்சு.
ம்.
சைனா பூண்டை பயன்படுத்தக்கூடாது, உணவுக்கு அது தகுதி இல்லை அப்படின்ற ஒரு இது.
ம். ம்.
அதனால் நம்ம இது பண்ணுறோம் நம்மளோட இது.
ஓகே. ம்.
இன்னொன்று என்ன, நீங்கள் கேட்குற இந்த Business வந்து பார்த்தீங்கன்னா யார் யாரெல்லாம் பண்ணலான்னா, இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால் வீட்டில் இப்போ இப்போ வந்து அப்பார்ட்மெண்ட்டு ஒரு ஸ்டைல் அப்பார்ட்மெண்ட்டு ஒரு ஐம்பது வீடு இருக்கும், ஒரு அப்பார்ட்மெண்ட் இருக்குன்னா அவங்க எல்லாருமே வாங்கிக்கிறாங்க.
ம். ம். ம்.
நம்மகிட்ட அப்படியே வாங்குறாங்க.
ஓகே.
ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கவங்க வாங்குறாங்க. அவங்க வாங்கி ஆளுக்கு ஒரு கிலோ எடுத்துகிட்டு போயிடுறாங்க, பிரிச்சுக்கிறாங்க, இங்கேயே வந்து எடுத்துக்கிறாங்க.
ம். ம்.
அதே மாதிரி இப்போ ரீசேல் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டிவிஎஸ்சில் விற்கலாம். கிராம பக்கத்தில் நல்ல சேல்ஸ் ஆகும்.
ஓகே. இந்த இந்த அந்த ரோட்டு ஓரத்தில் நம்ம ஆ
டிவிஎஸ் ஃபிஃப்டி ஆ டிவிஎஸ் ஃபிஃப்டியில். அதே மாதிரி இங்கே வந்து ஒரு டவுன்ஷிப் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டோவில் ஏதாவது ஒரு கார்னரில் போய் ஒரு ஐநூறு கிலோ எடுத்து கொட்டி வச்சிட்டாங்கன்னா அவங்க பாட்டு போயிட்டு இருப்பாங்க. ஈவினிங் வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு வியாபாரம் நடந்துட்டு இருக்கும், காலியாயிரும் அந்தந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும்.
காலி ஆயிரும். சரி, ஓகே.
ஆனால் இந்த Business இவங்க பண்ணணும் இவங்க பண்ணக்கூடாதுன்றக்கான அந்த இதே கிடையாது. யாராக இருக்கலாம், ஏன்னா எல்லா பக்கமே இது சேல்ஸ் ஆகும்.
இப்போ ஆல்ரெடி பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு இதோடைய நுணுக்கம் தெரியும்.
ஆ ஆமாம்
உங்களுக்கு கால் பண்ணி ஆர்டர் மட்டும் கொடுக்க போகிறாங்க.
ஆமாம்.
புதுசாக ஒருத்தவங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கும், நம்ம பூண்டு Business ஆரம்பிக்கலாம் அப்படின்ட்டு.
ம் ம் புதுசாக பண்ணுறவங்களுக்கான லாஸ் இப்போ என்னை மாதிரி அவங்களுக்கு ஏதாவது டவுட்டாக இருந்தால் கேட்டுக்கிறலாம்.
ஆனால் ஒரு பயம் இருக்கும் மனசில், ஒருவேளை லாஸ் ஆகிட்டோம்னா என்ன பண்ணுறது அப்படின்னு.
ஏன் தெரியுமா, லாஸ் ஆகாமல் அவங்க வியாபாரத்தை அவங்க பண்ணாதான் நமக்கும் ஒரு வியாபாரம் கிடைக்கும்.
இல்லை உங்ககிட்ட கால் பண்ணி கேட்டால் நீ ஹெல்ப் பண்ணுவீங்களா?
அவங்க கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவோம். எப்படி ஹெல்ப் பண்ணுவோம்னா, புதுசாக பண்ணுறவங்க வந்து பார்த்தோன்னா, நீங்கள் முதல்ல கடை வச்சுருக்கீங்களா, இல்லை நீங்கள் பைக்கில் வச்சு வியாபாரம் பண்ண போகிறீங்களா, ஆட்டோவில் வச்சு வியாபாரம் பண்ண போகிறீங்களா, சூப்பர் மார்க்கெட் வச்சுருக்கீங்களா, ஹோல்சேல் பண்ண போகிறீங்களா, இல்லை லைனில் இருக்க கடைகளுக்கு சப்ளை பண்ண போகிறீங்களா, இல்லை ஹோட்டலுக்கு மட்டும் நான் எஸ்பெஷலி பிரியாணிக்கு மட்டும் பிரியாணி கடைக்கு மட்டும் தான் கொடுத்துட்ருக்கேன், ஹோட்டலுக்கு மட்டும் கொடுக்க போகிறீங்களா, இந்த மாதிரி ஏதாவது ஒரு தகவல் எனக்கு கரெக்டானதை சொல்லணும்.
ம். ம்.
ஏன் தெரியுங்களான்னா, இப்போ வந்து நம்மகிட்ட பாக்ஸ் ஐட்டம் வச்சிருப்போம். பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து சூப்பர் மார்க்கெட் குவாலிட்டிக்குன்னு ஒரு குவாலிட்டி வச்சிருப்போம்.
ம்.
நீ இப்போ நம்ம பைக்கில் செல் பண்ணுறீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பார்த்தோன்னா மீடியம் சைஸ் போதும்.
ம்.
குவாலிட்டி ஒன்றா இருந்தாலும் கூட சைஸ் வந்து ரேட் இருக்கும்.
கண்டிப்பாக.
அப்போ அவங்களுக்கு டிவிஎஸ்ல விற்கிறவங்க பார்த்தீங்கன்னா ஒரு மீடியம் சைஸ் பூண்டு, அந்த பூண்டு தான் அவங்களுக்கு அதிகமாக சேல்ஸ் ஆகும். ஏன்னா அவங்க அவங்க போகிறது எல்லாமே கிராம பக்கத்தில் கொஞ்சம் ஏழ்மையான இருக்கிறவங்க வாங்குற இடம் அந்த இடம்.
சரி, ஓகே.
அப்போ அவங்களுக்கு வந்து பார்த்தோன்னா இந்த மாதிரி மீடியம் சைஸு ஆட்டோவில் வைக்கிறதும் பைக்கில் வைக்கிறதும் ஒரு குவாலிட்டி.
ம். அதான் சொன்னீங்களே ராஜஸ்தான் பூண்டுன்னு.
மற்றபடியாக ஆமாம் மற்றபடியாக குவாலிட்டி, மற்றபடியாக பாக்ஸ் குவாலிட்டி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பர் மார்க்கெட்டு, ஹோல்சேல் கடை, இந்த மாதிரி இருக்கிறதுக்கு ஒரு குவாலிட்டி.
ம். ம்.
இப்போ நம்ம இங்கேருந்து அந்தமானுக்கு அனுப்புகிறோம்.
சரி. ம்.
அந்தமானுக்கு அனுப்புகிறப்ப எப்படி பார்த்தீங்கன்னா, அந்தமானுக்கு அனுப்புகிறப்ப பார்த்தோன்னா இந்த இயர் சீசன் எண்டில் ரொம்ப கவனமாக அனுப்புவோம்.
ம்.
சீசன் ஸ்டார்ட்லேயே ரொம்ப கவனமாக அனுப்புவோம். ஏன்னா பூண்டு வந்து கப்பலில் போகணும்.
சரி. அப்படியா?
ஆமாம், இது வந்து கப்பலில் போகிறதுக்கு முன்னாடியே நம்ம கண்டெய்னரில் முன்னாடியே புக் பண்ணி வைக்கணும், கரெக்டாக போய் டெலிவரி கொடுக்கணும். அதேமாதிரி அந்த கண்டெய்னரை அங்கேயும் உடனே எடுத்து ரிமூவ் பண்ணணும்.
ம். ம்.
அப்படி இல்லைன்னா பூண்டு வந்து புது பூண்டு அழியிரும்.
ஆமாம்
ஆனால் இடையில அந்த மாதிரி பிரச்சனை கிடையாது. மற்றபடி அது பாட்டுக்கு ஆவரேஜாக இருக்கும், எப்பயும் பிரச்சனை கிடையாது.
சரி, ஓகே.
நல்ல மார்க்கெட் இருக்குது அந்தமானில். ஏன்னா நாங்களே போய் அந்தமான்லேயே சேல் பண்ணியிருக்கோம்.
சரி. ம், ம்.
அங்கே தமிழர்கள் அதிகமாக இருக்காங்க.
சரி, ஓகே. ஏன்னா இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு செட் நீங்கள் போட்டிருக்கீங்களே, இந்த மாதிரி பூண்டை மொத்தமாக வாங்கி நம்ம வைக்கணும் அப்படின்னா எந்த மாதிரியான அந்த காற்று ஓட்டமாக இருக்கணுமா?
ம் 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 இதுக்கு காற்றோட்டம் தேவைப்படும், கண்டிப்பாக காற்றோட்டம் தேவைப்படும். அதனால தான் நம்ம இந்த மாதிரி பேலட்லாம் வச்சுருக்கோம்.
ஓகே.
ஆமாம், இந்த பேலட்லாம் பார்த்தீங்கன்னா கீழே வச்சுருப்போம், காற்றோட்டமாக தான் இருக்கும், எந்த டேமேஜ் ஆகாது.
அப்படியா? ம்.
ஏன்னா பூண்டுக்கு தரையில் பட்டால் அது அழுகும்.
ம்.
உங்களுக்கு இதுன்னு ஒன்று இருக்குது. மற்றபடி எந்த பிரச்சனையும் இருக்காது. அதாவது அந்த ப
ஏன்னா இப்போ புதுசாக வர்றவங்க எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாமல் வராங்க அப்படின்னா அவங்களுக்கு எல்லா விதமான ஹெல்ப் பண்ணி பண்ணி கொடுத்துருவீங்க.
ஆமாம், பூண்டு வியாபாரத்துக்கு நூறு சதவீதம் நான் ஆமாம் ஆமாம், அது என் பொறுப்பு.
நஷ்டம் அடையாமல் அவங்கள நீங்கள் லாபம் அடைய வைக்கிறது உங்கள் பொறுப்பு. <laughs>
ஏன் தெரியுங்களாண்ணா, அவங்க வந்துட்டு தெரியாமல் எந்த பூண்டை வாங்குறது எந்த பூண்டை விற்கிறது, நமக்கு அவங்களுக்கு எந்த கஸ்டமர் இருக்காங்க, அந்த தகவல் எல்லாமே தெரியும் நமக்கு.
ம்.
அங்கே நான் நான் இந்த மாதிரி நான் பைக்கில் தான் சேல் பண்ண போகிறேன்னு பைக்கில் எடுத்துகிட்டு போய் முந்நூற்றம்பது ரூபாய்க்கு வித்துட்டு இருந்தாருன்னா அவர்கிட்ட வாங்க மாட்டாங்க.
கண்டிப்பாக வாங்க மாட்டாங்க.
அதே சமயத்தில் இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரேட் வந்து இந்த பூண்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நூற்றி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம், One seventy five.
One seventy five.
இந்த பூண்டு எது பண்ணணும், நம்ம உதிரி பூண்டு உடப்போம், இதில் நல்ல பூண்டு பறிக்க வச்சுக்குவோம்.
Okay. ம்.
ஸோ இந்த மாதிரி இதுக்குன்னு கஸ்டமர் இருப்பாங்க.
இது பூண்டு என்ன பேர் என்ன?
இது வந்து பார்த்தீங்கன்னா தேசி ஹிந்தியில் ஆ தேசி நாட்டு பூண்டு.
தேசி நாட்டு பூண்டு.
இது வந்து மீடியம் சைஸு.
ம்.
இதில் வந்து பார்த்தோன்னா இந்த மீடியம் சைஸு தான் இங்கே அதிகமாக வந்து ஓடும். எதுக்கு தெரியுமானா இதெல்லாம் வந்து ரீட்டெயிலுக்கு வந்து பைக்கில் எடுத்து சேல் பண்ணுறவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு ப்ராஃபிட் இருக்கும்.
சரி, ஓகே.
அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்க மார்ஜின், அதுக்கு அவங்களுக்கு திருப்தியாக இருக்கும்.
ம்.
ஏன்னா அந்த விலை அப்போ தான் அவங்களுக்கு கிடைக்கும். லோ மார்ஜினை வந்து அதிகமாக விற்கலாம், கஸ்டமர் தேடி வர போகிறாங்க.
சரி, ஓகே. சரி சரி.
இதுதான் விஷயம்.
இப்போ மினிமம் மேக்ஸிமம் ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோன்னு பண்ணலான்றீங்க? மினிமம் எவ்வளோ ஆர்டர் பண்ணலாம்?
மினிமமுக்கு ஒரு பேக் இருந்தாலும் போதும். ஏன்னா அவங்களுக்கு ஒரு பை நாற்பது கிலோ வருங்க.
ஒரு பேக்குனா? அப்படியா?
நாற்பது கிலோ வரும்.
நாற்பது கிலோ கம்மி கொடுக்க மாட்டீங்க?
நாற்பது கிலோ கம்மியாகவும் கொடுப்போம்.
ம்.
அவங்களுக்கு ஓகேன்னு சொன்னால் இப்போ நம்ம கொடுத்துக்குறோம்.
அதான் நீங்கள் சொன்ன மாதிரி டிரான்ஸ்போர்ட் கட்டுப்படி ஆகாதுங்கிறீங்க.
ஆ டிரான்ஸ்போர்ட்டு கட்டுப்படி ஆகணும்ல. ஏன்னா அவங்களுக்கு ஏதாவது ஒரு பெனிஃபிட் இருக்கணும், மினிமம் இருந்தாலும் கூட.
ஏன்னா நீங்கள் வீட்டு தேவைக்கு ஆர்டர் பண்ண கொடுப்பீங்களா?
ஆமாம், வீட்டு தேவைக்காக இருந்தாலும் ஆர்டர் பண்ணலாமே, இங்கே வந்து வாங்கிக்கலாம்.
ம்.
டேரெக்டாக வெளியூர் இருந்தால் மட்டும் தான் நம்ம பார்சல் சர்வீஸு.
ம்.
மற்றபடி எல்லா அதான் சொல்கிறேன், இது எல்லா கஸ்டமருக்கும் தேவைப்படுற பொருள் தான்.
சரி, ஓகே.
அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா இது உணவு சம்மந்தப்பட்ட பொருள். இது இல்லாமல் நம்ம எதுவுமே சமைக்க போகிறது இல்லை.
சரி, ஓகே. சரி, கண்டிப்பாக. சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து டிரான்ஸ்போர்ட் எப்படி அனுப்புவீங்க?
அதனால் எல்லாமே
பேமெண்ட்லாம் எப்படி போடுறது? டேரெக்டாக வரணுமா?
இல்லை, டேரெக்டாக வரவங்க டேரெக்டாக பே பண்ணிக்கலாம்.
ம்.
இல்லைன்னா நீங்கள் அக்கௌண்ட்டில் ஜி ஃபோன்பே ஜிபே அக்கௌண்ட்டில் பண்ணிங்கன்னா அவங்க பணம் ரிசீவ் ஆனோடனே உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் நாங்கள் எல்லாமே இது பண்ணிடுவோம், தகவல் அனுப்பிச்சிருவோம்.
ம்.
அதேமாதிரி கம்யூனிகேஷன் கொடுத்துருவோம்.
ம்.
இந்த மாதிரி இந்த லொக்கே உங்களுக்கு இந்த டிரான்ஸ்போர்ட்லேருந்து அனுப்பிச்சிருக்கோம், எந்த டிரான்ஸ்போர்ட் அவங்க கேட்குறாங்களோ அவங்களுக்கு நியர்பை எந்த டிரான்ஸ்போர்ட் அங்கே வந்து டெலிவரிக்கு அவைலபிலிட்டி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அனுப்பிச்சி விட்ருவோம் அவங்களுக்கு.
ம். ம். சரி, ஓகே. சரிங்க சார்.
ம்,
அப்போ டேரெக்டாகவும் வரலாம், இப்போ பேமெண்ட் போட்டு வரலாம்.
பேமெண்ட்டும் போட்டு வரலாம். உங்களுக்கு வந்து நூறு சதவீதம் திருப்தி இருக்கும். இப்போ நம்மக்கிட்ட வாங்கின பொருள் என்ன இவர்கிட்ட வந்து எச்சா வாங்கிட்டோம் அப்படின்ற அந்த மாதிரி கிடையாது.
திருப்தி இருக்கும்.
ஏன்னா நூறு சதவீதம் நூறு சதவீதம் நம்பி வரலாம்.
நம்பி நம்பி வரலாம்ல உங்களை?
ஏன்னா இப்போ நீங்கள் போய் மத்திய பிரதேசம் போகிறோம் அப்படின்றக்காண்டி கிடையாது.
ம்.
மத்திய பிரதேசம் போனாலும் நீங்கள் மார்க்கெட்டில் வாங்க போகிறீங்க. நம்ம இது போக மற்ற பிஸ்னஸும் பண்ணிட்டு இருக்கிறோம்.
அப்படியா?
ஆமாம், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேசத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பூண்டு எடுப்போம், எஸ்பெஷலி பூண்டு.
என்னென்ன? ம்.
பூண்டு போக பார்த்தீங்கன்னா அங்கே வந்து பார்த்தோன்னா இப்போ தனியாக எடுப்போம், கடுகு எடுப்போம், ஆ மல்லின்னு சொல்லுவோம்.
தனியான வந்து இந்த இது மல்லி, முழு மல்லி.
ம் ம் தனியாக.
ம்.
அது மாதிரி பார்த்தோன்னா கொண்டைக்கடலை எடுப்போம்.
ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் வைஸ் எடுக்கிறது. ஏன்னா இது ரெகுலராக எடுப்போம். எல்லா பெல்ட்டையுமே விளையிற பொருள் எது இந்த தனியா மத்திய பிரைஸில் அதிகம்.
சரி, மக் மக்கள் மக்கள் ஆர்வப்பட்டாங்க அப்படின்னா அந்த வீடியோ பார்த்துட்டு நம்ம ஒரு நாள் மத்திய பிரதேசம் போகலாம், ட்ரெயினில் போயிட்டு அங்கே போய் எந்த மாதிரி அங்கெல்லாம் இருக்குது ஒரு நாள் வீடியோ ஷூட் பண்ணி போகலாம்.
ஆ ம் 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 கண்டிப்பாக எடுத்துடலாம்.
ஏன்னா மக்கள் கமெண்ட் பண்ணுங்க, உங்களுக்கு என்ன தேவைப்படுதுன்னு கமெண்ட் பண்ணுங்க.
ம் ஆமாம்,
கண்டிப்பாக சார் வச்சு நம்ம வீடியோ பண்ணலாம்.
நல்லது.
ரொம்ப நன்றி அண்ணா, thank you.
நன்றி நன்றி, thank you.
Okay friends, கண்டிப்பாக இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூண்டு பிரதர் சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பெரிய லெவல் Business இருக்குதுங்க. பல ஆங்கில Business பண்ணிட்டு இருக்காங்க. நல்ல ஒரு மார்ஜின் இருக்குதுங்க. என்னைக்கு இது ரேட்டு ஏறுன்னு தெரியாது. ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு லாஸே ஆகாது எனக்கு தெரிஞ்சு. ரெண்டாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நீங்கள் வந்து ஒரு பூண்டு நீங்கள் வியாபாரம் பண்ண போகிறீங்க, பண்ணிட்டு இருக்கீங்க, சின்ன லெவலில் ஸ்டார்ட் பண்ணணும், இல்லை பெரிய லெவலில் நான் வாங்கி கை மாற்றி சம்பாதிக்க போகிறேன், எப்படி உங்களுக்கு பூண்டை பற்றி ஐடியா இருந்தாலும் மறக்காமல் சாரை கனெக்ட் பண்ணலாம். கடை வச்சுருக்கவங்க, வீட்டில் இருந்தே பண்ணுறவங்க, பல்காக பண்ணுறவங்க, எப்படி எப்படிலாம் உங்களுக்கு Business பண்ண முடியுமோ, பூண்டு தேவை இருக்கோ எல்லாரும் சாரை கனெக்ட் பண்ணலாம். டேரெக்டாக வாங்க, உங்களோட அட்ரஸ் கொடுத்துருக்கோம், லைவ் லொக்கேஷன் கொடுத்துருக்கோம், சாரோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். சார் கால் பண்ணி பேசுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்ல பதில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி.